வணக்கம் தமிழ் மக்களே.
என்னுடைய சேனல் Vijis Worldன்னு டைப் பண்ணிங்கன்னா அந்த சேனல் வரும். அதில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க. சப்ஸ்கிரைப் பட்டன் கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும், நோட்டிஃபிகேஷன் வரும். என்னோட சேனலுக்குள்ளே போனீங்கன்னா நிறைய ஹெட்டிங்ஸ் இருக்குது. அதுக்கு நீங்கள் பிளேலிஸ்ட் போங்க. அந்த பிளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா temple, tour and travel, drawings, hand craft அப்படி நிறைய இருக்குது. உங்களுக்கு வேண்டியதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம்.
வழக்கம் போல் லைனிங் ப்ளவுஸ் வச்சு தைச்சி திருப்பிக்கிட்டேன். அதில் 2 டாட்டும் வச்சு முடிச்சிட்டேன். இதில் வைக்கிறதுக்கு தான் இந்த ஒரு ஸ்கேல் அளவுக்கு நான் கிராஸ் பீஸ் வெட்டுறேன். ஒரு ஸ்கேல்னால் 1.25 இன்ச்சுன்னு வச்சுக்கோங்களேன் அகலம். நமக்கு கழுத்துக்கு கைக்கு அதனால் நிறைய கிராஸ் பீஸ் நான் வெட்டி வச்சுக்கிட்டேன். இப்படி வெட்டி வச்ச கிராஸ் பீஸ் எல்லாம் ஜாயின் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து சாரீக்கு மேட்சாக இருக்கிறத வெட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த ப்ளவுஸில் நான் ஜஸ்ட்டு இப்படி ஒரு லைன் வரைகிறேன். அந்த லைனுன்னா என்ன சொல்கிறது, ஷோல்டரில் ரெண்டாக பிரிச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு லைனில் அது வரைஞ்சிருக்கேன். அதுக்கு ஆப்போசிட்டாக இந்த சைடு எப்படி லைன் வரைஞ்சனோ அதேமாதிரி இந்த சைடு வரைகிறேன். ஒரு எஸ் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அதை ஒட்டிய இன்னொரு எஸ் மாதிரி வரைகிறேன். இது வந்து ஒரு அளவுன்னு கிடையாது, அந்த ஷோல்டர்லேருந்து சென்டராக வர மாதிரி 2 லைன் வரைகிறேன். அதேமாரி தான் ஆப்போசிட் சைடு. இது நான் உங்களுக்கு வரைஞ்சி முடிச்சுட்டு காமிக்கிறேன். ஜஸ்ட்டு சாக் பீஸில் வரைகிறேன், இதில் தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள், இப்படி ஒரு 2 லைன் மட்டும் வரைஞ்சி வச்சுருக்கேன். இந்த 2 லைன் வரைஞ்சி வச்சுட்டு இந்த 2 லைனில் தான் நம்ம இதை வச்சு தைக்க போகிறோம். இதை ஜஸ்ட் இந்த கிராஸ் பீஸை இப்படி பாதியாக மடிச்சுக்கலாம். பாதியாக மடிச்சுக்கிட்டு அப்படியே டபுளாக அதில் வச்சு தைக்க போகிறோம் நம்ம. அப்படி வச்சு தைக்கும்பொழுது நீங்கள் இழுக்காமல் இருக்கணும். ஜஸ்ட் அதை எப்படி இருக்கோ துணியை அதை அப்படியே வச்சு தைக்கணுங்க. ரொம்ப இழுத்திங்கன்னா அது ஒரு மாதிரி சுருக்கம் வரும், அந்த ஷேப்பு இழுத்துற மாதிரி வந்துடும். எந்த லைன் வரை இருக்கோ அந்த லைனோட ஒரு துளி எக்ஸ்ட்ரா வெட்டிக்கோங்க. ஏன்னா கீழே கொஞ்சம் மடித்து அடிக்கணும். இப்படி மடிச்சுட்டு இதில் வச்சு தைச்சிடணுங்க. இப்படி தைச்சதை அப்படியே ஆப்போசிட் சைடில் திருப்பணும். இப்படி திருப்பும்பொழுது உள்ளே இருக்க அந்த பிசுரெல்லாம் இருக்கும் பாருங்கள், அதை கொஞ்சம் நம்ம கட் பண்ணி விட்டுடலாம். நம்ம தைக்கும் போதே அவ்வளோ ஒட்டில் தைக்கலாம்னாக்கா அது முடியாத காரியம். அதனால் உள்ளே இருக்க அந்த எக்ஸ்ட்ரா பீஸை நம்ம கட் பண்ணுறோம். ஏன்னா திருப்பி வச்சு அடிக்கும்போது அந்த பிசுறு வெளிப்பக்கமாக தெரிஞ்சிடக்கூடாது. அதனால் பார்த்து கட் பண்ணுங்கள். அந்த எக்ஸ்ட்ரா பீஸை மட்டும் ட்ரிம் பண்ணால் போதுமானது. இப்போ அதை மடித்து வச்சு அப்படியே இப்படி மேல் பக்கமாக அந்த ஃபோல்டிங் வரா மாதிரி வச்சு ஒரு தையல் போட்டுடணும். புரியுதுங்களா? இப்படி இருந்து ஒன்று, இப்படி இருந்து ஒன்று, அவ்வளோதான். நான் வந்து இதில் ரவுண்டு நெக்கில் வச்சு இந்த டிசைனை தைச்சிருக்கேன். இதே டிசைனை நீங்கள் பா கழுத்து வைக்கலாம், வி கழுத்து வைக்கலாம். நான் ஜஸ்ட் இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருக்கேன். நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி இதிலே விதவிதமாக க்ரியேட் பண்ணலாங்க. என்ன நம்ம வைக்கிறத வந்து அந்த லைனும் இந்த லைனும் இருக்கா, அதான் ஆப்போசிட் ஆப்போசிட் லைனு கரெக்டாக அது மேட்ச் ஆகிற மாதிரி வைங்க.
அந்த துணி அகலம் வந்து ஒரே அகலத்துக்கு நம்ம கட் பண்ணோம்னா நம்ம தைக்கும்பொழுதும் அது கரெக்டாக நீட்டாக வரும். அதனால் நம்ம வெட்டுறது மார்க் பண்ணி வெட்டிக்கிட்டு அதில் தைக்கலாம். இது வந்து லேஸ் கூட இல்லாமல் நம்ம வெறும் துணியை வச்சு கூட இப்படி ஒரு டிசைன் பண்ண முடியுன்றதுக்கு நான் இதை பண்ணியிருக்கேன். இல்லை எனக்கு துணியில் வரல அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா லேஸ் விற்கிது இல்லையா, அந்த லேஸை வச்சு கூட நீங்கள் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். இந்த டிசைன் உங்களுக்கு ஈஸியாக புரியும். இது எப்படின்னா ஃபஸ்ட்டு ரைட் ஹேண்ட் சைட் தைச்சி முடிச்சுட்டு அடுத்தது லெஃப்ட்டு தைக்கணும். திரும்ப ரைட்டு தைக்கிறீங்கன்னா திரும்ப லெஃப்ட்டு. ஒரு சைடு ரெண்டு டிசைனை முடிச்சுட்டு அடுத்த ரெண்டு டிசைன் அப்படி தைக்கக்கூடாது, அது டிசைன் மாறி போயிடும். ஆப்போசிட்டாக தான் தைச்சிக்கிட்டே வரணும் இந்த டிசைன் முடிகிற வரைக்கும். அது மாதிரி தான். இந்த ஷோல்டர்லேருந்து சென்டர் பண்ணி நான் ரெண்டு வச்சுருக்கேன், அதாவது ரெண்டு லைன் வச்சுருக்கேன். நீங்கள் 3 லைன் 4 லைன் இதில் எத்தனை வேணாலும் வச்சுக்கலாம். கூட்டியோ குறைச்சோ அது மாதிரி வச்சுக்கலாங்க. தெரியுதா உங்களுக்கு? நீட்டாக இருக்கா? இதேமாரி இந்த பக்கமும் வச்சு நம்ம தைக்க போகிறோங்க. எப்பயுமே துண்டு துண்டு துணிகளை வச்சு டிசைன் பண்ணி மணி வச்சு அப்படி தைக்கிறதுக்கு பதிலாக சிம்பிளாக டெய்லி யூஸ் பண்ணுற மாதிரி இந்த டிசைன் இருக்கும். அதே சமயத்தில் பார்க்கவும் ஒரு நீட் ஃபினிஷிங் கிடைக்கும். எல்லா வயதினரும் இதை போடலாங்க, சின்னவங்க பெரியவங்க அப்படின்னு கிடையாது. அது மாதிரியான ஒரு டிசைன் தான் நான் இப்போ உங்களுக்கு செய்து காமிக்கிறேன். புதுசாக நீங்கள் பழகிறீங்கனாக்கா நீங்கள் காட்டன் துணியில் பழகுங்க. முதல் நீங்கள் டிசைன் ப்ளவுஸ் தைக்கிறவங்களா இருந்தால் நீங்கள் முதல் அதை தைச்சி போடுங்கங்க. இங்கே பாருங்கள், இதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா ஒரு லைன் வரைஞ்சிக்கிறேன். நான் 2 லைன் தான் வரையலாம்னு நினச்சேன். இன்பிட்வீனில் ஒரு லைன் வரைஞ்சால் அது நல்லாயிருக்கும்னு தோணுச்சு. ஸோ அதனால் எக்ஸ்ட்ரா லைனும் ஒன்றும் வரைஞ்சிக்கிட்டேன். அதையும் தைச்சி முடிச்சிட்டேன். தெரியுதுங்களா உங்களுக்கு? இப்படி தான் தைக்கணும். இந்த இடத்த ஒரு சுருக்கு வச்சுக்கணும், வி மாதிரி திரும்புகிற இடத்த. ஸ்லீவுக்கு வைக்கிறேன் பாருங்கள். ஸ்லீவுக்கு ஜஸ்ட் அதே அந்த ஒரு கர்வ் ஷேப் தான் பாருங்கள். இந்த வி மாதிரி திரும்புகிற இடத்த இப்படி வந்துட்டு இந்த இடத்துல ஒரு சுருக்கு வச்சுக்கணும். நம்ம அந்த திரும்புகிற இடத்துல மட்டும் ஒரு துளி மட்டும் வைக்கணும். ஒரு அந்த இடத்துல வந்து ஊசி பாயிண்ட்டை இறக்கிட்டு அதை அப்படியே இப்படி எடுத்துகிட்டு வந்துடணும். இதேமாரி தான் அந்த கழுத்துக்கும் வச்சுருக்கேன். அதில் உங்களுக்கு காமிக்கலை, அதனால் இதில் தைச்சி காமிக்கிறேன். அவ்வளோதாங்க. இப்படி தைச்சி முடிச்சிட்டோமா, இதோட நமக்கு கை டிசைன் முடிஞ்சதுங்க. இதையும் அதேமாரி தான் ட்ரிம் பண்ணிவிட்டு அதை மடித்து தைச்சாக்கா கையோட டிசைன் நமக்கு ஃபினிஷ் ஆகிடுச்சி. இதை மடிக்கும்பொழுது ஃபஸ்ட்டு இந்த சைடு மடிச்சிருங்க. இதுக்கு ஆப்போசிட்டில் இதை மடிச்சுட்டு அதுக்கு மேலேயே தையல் வந்து அப்புறம் இப்படி திரும்பணும். தெரியுதுங்களா? ரொம்ப சிம்பிள் தான், பார்க்க கஷ்டமாக இருக்குன்னு நினச்சிக்காதீங்க. நீங்கள் தைக்கும்போது உங்களுக்கு அடடா இத்தனை நாள் இதை ட்ரை பண்ணலையே நம்ம அப்படின்னு தோணுங்க. இது மாதிரி கைக்கு தைச்சி முடிச்சிட்டேன், கழுத்துக்கு தைச்சிட்டேன். அது தவிர கைக்கு பைப்பிங்கும் வச்சுருக்கேன். அந்த பைப்பிங் எப்படின்னா அதே அகலம் துணி தாங்க. அது ஒரு சைடு மடித்து தைச்சிட்டு தைக்கணும். உங்களுக்கு கழுத்துக்கு தைக்கும்போது நான் தைச்சி காமிக்கிறேன் பாருங்கள். கழுத்து கயிறு எல்லாம் முடிச்சாச்சு, ஃப்ரண்ட்டு பேக்கு ஜாயின் பண்ணாச்சு. இப்போ தான் இந்த நெக்கை நான் ஃபினிஷ் பண்ணுறேன். அதாவது இங்கே கைக்கு எப்படி பைப்பிங் வச்சேன் இல்லையா, அதே மாதிரி பைப்பிங் தான் இப்போ கழுத்துக்கு வைக்கிறேன். அந்த கிராஸ் பீஸை ஒரு சைடு இப்படி மடித்து அடிச்சுக்கிட்டேன், தெரியுதா உங்களுக்கு? இப்போ மடித்து அடிச்சுட்டு அதை எடுத்து அப்படியே இதில் வச்சு தைக்க வேண்டியதாங்க. ஏன்னா நம்ம ஃப்ரண்ட் நெக்கும் ஃபேஸிங் மாதிரி கொடுத்து தான் திருப்பியிருக்கோம். அது ரா எட்ஜஸ்லாம் உள்ளே போயிடும். ஸோ நம்ம ரா எட்ஜஸ் எதுவுமே தெரியாது, ஃப்ரண்ட் நெக்கும் பேக் நெக்கும். அதுக்கப்புறம் நம்ம இதை ஜஸ்ட் ஒரு டிசைனுக்காக தான் வச்சு இதை கழுத்தை நம்ம ஃபினிஷ் பண்ண போகிறோம். அதில் பிசுறு எதுவுமே தெரியாது நமக்கு. அதனால் இது கொஞ்சம் நல்லா ஒட்டிலேயே இப்படி வச்சுக்கிறேன் நான். ஏன்னா இதை தச்சு முடிச்சுட்டு நம்ம திருப்ப போகிறோம் இல்லையா? இங்கே பாருங்கள், நுனியில் கொஞ்சோண்டு மடித்து இப்படி வச்சிடணும். அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் பைப்பிங் வைக்கிற மாதிரி இதை அப்படியே திருப்பிட்டோம்னா இந்த டிசைன் நமக்கு நீட் ஃபினிஷிங்கில் கிடச்சிரும். நீங்கள் டிசைன் ப்ளவுஸ் தைச்சி பழகுறீங்கன்னா மொதல் நீங்கள் உங்களுக்கு தைச்சி போட்டுக்கோங்கங்க. அதை பார்த்து 4 பேர் வந்து இது ரொம்ப நல்லா இருக்குது எனக்கும் தைச்சி கொடுங்கன்னு கேட்குறாங்களா இல்லையா பாருங்கள். நீங்கள் டிசைன் ப்ளவுஸே போடாமல் நான் டிசைன் ப்ளவுஸ் தைச்சி தருவேன் தருவேன்னு சொன்னால் யாருக்கும் புரியாது. நமக்கு மொதல் அந்த டிசைன் வருமாங்கிறத நம்ம ப்ளவுஸில் நம்ம ட்ரை பண்ணி பார்த்துக்கணும். அப்புறம் தான் நம்ம அடுத்தவங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக தைக்க முடியும். இந்த டிசைன் டெய்லி யூஸ் பண்ணலாம், எல்லா வயதினரும் போடலாம். பாருங்கள், இப்போ வச்சு முடிச்சிட்டோமா அவ்வளோதாங்க. இந்த ப்ளவுஸோட டிசைன் நமக்கு முடிஞ்சது. எட்ஜில் பட்டன் வைக்கலாம், அப்படி இல்லாட்டி இது போல் மணிகளை வச்சு நான் இதில் தைச்சி முடிச்சிருக்கேன். நல்லா இருக்கா? இந்த சேனல் பிடிச்சிருக்கா உங்களுக்கு? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் கமெண்ட் பண்ணிவிடுங்க. Thank you.